கலித்தொகை - நெய்தற் கலி சான்றவிர் வாழியோர் சான்றவிர். என்றும் பிறர் நோயும் தம் நோய் போல் போற்றி அறன் அறிதல் சான்றவர்க்கு எல்லாம் கடன் ஆனால் இவ்விருந்த சான்றீர். உமக்கு ஒன்று அறிவுறுப்பேன். மான்றத் துளி இடை மின்னு போல் தோன்றி ஒருத்தி ஒளியோடு உரு என்னை காட்டி அளியள் என் நெஞ்சு ஆறு கொண்டாள். அதற்கொண்டும் துஞ்சேன். அணி அலங்கு ஆவிரைப் பூவோடு எருக்கின் பிணையல் அம் கண்ணி மிலைந்து மணி ஆர்ப்ப ஓங்கு இரும் பெண்ணை மடல் ஊர்ந்து என் எவ்வ நோய் தாங்குதல் தேற்றா இடும்பைக்கு உயிர்ப்பாக வீங்கு இழை மாதர் திறத்து ஒன்று நீங்காது பாடுவேன். பாய் மா நிறுத்து யாமத்தும் எல்லையும் எவ்வத் திரை அலைப்ப மா மேலேன் என்று மடல் புனையா நீந்துவேன். தேமொழி மாதர் உறாது உரீஇய காமக் கடலகப்பட்டு உய்யா அரு நோய்க்கு உயவாகும் மையல் உரீஇயாள் ஈத்த இம் மா. காணுநர் எள்ளக் கலங்கி தலை வந்து என் ஆண் எழில் முற்றி உடைத்து உள் அழித்தரும் மாண் இழை மாதராள் ஏர் என. காமனது ஆணையால் வந்த படை காமக் கடும் பகையின் தோன்றினேற்கு ஏமம் எழினுதல் ஈத்த இம் மா அகை ஏறி ஆனாது என் ஆர் உயிர் எஞ்சும் வகையினால் உள்ளம் சுடுதரும் மன்னு முகை ஏர் இலங்கு எயிற்று இன் நகை மாதர் தகையால் தலை கொண்ட நெஞ்சு அழல் மன்ற காம அரு நோய் நிழல் மன்ற நேரிழை ஈத்த இம் மா ஆங்கு அதை அறிந்தனீர் ஆயின் சான்றவிர். தான் தவம் உரீஇ துறக்கத்தின் வழீஇ ஆன்றோர் உள் இடப்பட்ட அரசனைப் பெயர்த்து அவர் உயர்நிலை உலகம் உரீஇயாங்கு என் துயர் நிலை தீர்த்தல் நும்தலைக் கடனே. வாழ்க்கை அறத்தை அறிந்த சான்றோர்களே வாழ்க! வாழ்க! பிறரின் துன்பத்தை தன் துன்பம் போலக் கருதிப் போற்றுவதும் அறவழியில் நடப்பதும் சான்றோருக்குரிய கடமை. எனவே இங்குள்ள சான்றோர்களே, உங்களுக்கு நான் ஒரு விஷயத்தைச் சொல்ல இருக்கிறேன். மழை பொழியும் மேகத்தில் மின்னுவது போல ஒரு பெண் என் முன்னே திடீரெனத் தோன்றினாள். ஒளி பொருந்திய தன் அழகிய உருவத்தை எனக்குக் காட்டி என் நெஞ்சை அவள் கவர்ந்து கொண்டாள். அதனால் எனக்கு தூக்கம் இல்லை. பூத்திருக்கும் ஆவிரம்பூவோடு எருக்கம்பூவையும் சேர்த்துச் செய்த அழகான மாலையை அணிந்து என் கால்களில் மணிகள் ஒலிக்க நான் உயர்ந்த பனைமடலை ஏறி ஊர்ந்து செல்வேன். என் உயிரைப் போக்கும் இந்த நோய் காதல் தரும் துன்பத்தை தாங்க முடியாத என் கலக்கத்திற்கு ஆறுதலாக அந்த அழகிய ஆபரணங்களை அணிந்த பெண்ணின் அழகைப் பற்றிய பாடல்களை இடைவிடாது பாடுவேன். இந்த மடல் குதிரையை ஓரிடத்தில் நிறுத்தி பாடுவேன்.
இரவும் பகலும் காம நோயின் அலைகள் என்னை மோதி துன்புறுத்த நான் என் குதிரை மேல் இருக்கிறேன் என்று கூறி இந்த மடல் குதிரையை புனையாக தெப்பமாக கொண்டு நான் காம கடலில் நீந்துகிறேன். இனிமையான சொற்கள் பேசும் அந்த பெண் என்னைச் சேராமல் எனக்கு காம நோயைத் தந்து நான் காம கடலில் சிக்கிவிட்டேன். இந்த குணப்படுத்த முடியாத பெருநோய்க்கு இந்த மடல் குதிரையே மருந்தாக உள்ளது. மயக்கம் அடையச் செய்த அந்த பெண்ணின் செய்கையால் கிடைத்த இந்த மடல் குதிரையே எனக்கு உயவாகும். என்னை பார்ப்பவர்கள் இகழவும் நான் மனம் கலங்கவும் என் ஆண்மை அழகை அழித்து என் உள்ளத்தைச் சுட்டெரித்து வருவது அந்த அழகிய அணிகலன்களை அணிந்த மாதரின் பேரழகுதான். இது மன்மதனின் கட்டளையால் வந்த ஒரு படை ஆயுதம். காமனின் கடுமையான பகையால் துன்பத்தால் துன்புறும் எனக்கு அழகிய நெற்றியுடைய அந்த பெண் தந்த இந்த மடல் குதிரையே பாதுகாப்பாயிருக்கிறது. அழகுமொட்டு போன்ற பற்களையும் இனிமையான புன்னகையையும் கொண்ட அந்த பெண்ணின் அழகு என் நெஞ்சைக் கவர்ந்ததால் அணையாத தீயாக என் உள்ளம் சுட்டெரிகிறது. என் அரிய உயிர் மெல்ல மெல்ல கரைந்து போகும் வகையில் இந்த துன்பம் உள்ளது. உண்மையாகவே இந்த காதல் என்னும் அரிய நோய் நெருப்பு போன்றது. அந்த அழகிய அணிகலன்களை அணிந்த பெண் தந்த இந்த மடல் குதிரையோ உண்மையிலே நிழல் போன்றது, ஆறுதல் அளிப்பது. ஆகவே சான்றோர்களே, இதை நீங்கள் புரிந்து கொண்டீர்களானால் தவவாழ்வை விட்டு விலகி சொர்க்கத்தை இழந்து சான்றோரால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு அரசனை மீண்டும் உயரிய சொர்க்க உலகத்தில் சேர்ப்பது போல என் துன்பத்தை நீக்குவது உங்கள் கடமையாகும். சுருக்கம்: ஒரு பெண்ணின் பேரழகால் ஏற்பட்ட தீராத காமநோயால் இரவும் பகலும் நான் வாடுகிறேன். என் உயிரை உருகச் செய்யும் இந்த துன்பத்திலிருந்து மீள பனைமடல் குதிரை ஏறி என் காதலை உலகறியச் செய்ய முடிவெடுத்துள்ளேன். என் இந்த நிலைக்கு மடல் குதிரையே மருந்தும் ஆறுதலுமாய் உள்ளது. ஆகையால் சான்றோர்களே, என்னுடைய துயரைப் போக்கி என்னை இந்த நோயிலிருந்து காப்பது உங்கள் கடமையாகும். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.